ஏ ஹாய், இன்னைக்கு வந்து நைன்டி செவன்த் டேக்கான எழுபது கேள்விகள் பார்க்கலாம். Good morning, have a great day. So first அது வந்து வேர்ச்சொல் அறிதல். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பருகுவான் அப்படின்னு பார்க்கணும். பருகுவான் அப்படின்னா என்னது? பருகு. அதுபோல் பழுத்தது அப்படின்னா பழு. அதுபோல் பாய்ச்சல் அப்படின்னா பாய். அதுபோல் பார்த்தல் அப்படின்னா பார். அதுபோல் படுதல் அப்படின்னா படு. படுத்தான் அப்படின்னா படு. அதுபோல் பறித்தான் அப்படின்னா பறி. பற்றினான் அப்படின்னா பற்று. அதுபோல் பயின்று அப்படின்னா பயில். அதுபோல் பொருந்தின அப்படின்னா பொருந்து. பொருந்தின அப்படின்னா பொருந்து. சரி, ஸோ அப்போ இதற்கான இன்னும் இன்னொரு முறை பார்த்துடலாம். வேர்ச்சொல்லெல்லாம் பார்க்குறோம். பருகுவான் அப்படின்னா பருகு. பழுத்தது அப்படின்னா பழு. அதுபோல் பாய்ச்சல் அப்படின்னா பாய். அதுபோல் பார்த்தல் அப்படின்னா பார். படுதல் அப்படின்னா படு. அதுபோல் படுத்தான் அப்படின்னா படு. பறித்தான் அப்படின்னா பறி. அதுபோல் வந்து பற்றினான் அப்படின்னா பற்று. பயின்று அப்படின்னா பயில். அதுபோல் வந்து பொருந்தின அப்படின்னா பொருந்து. சரி, அதற்கடுத்துல எதிர்ச்சொல் அறிதல் டாபிக் பார்த்துடலாம். அதில் வந்து நண்பகல் அப்படின்னா என்ன சொல்கிறோம்னா நள்ளிரவு. அதுபோல் வந்து நன்மை அப்படின்னா தீமை. அதுபோல் வந்து நனைதல் அப்படின்னா புலர்தல். நல்லொழுக்கம் அப்படின்னா தீயொழுக்கம். அதுபோல் நல்வழி அப்படின்னா அல்வழி. நல்வினை அப்படின்னா தீவினை. அதுபோல் நித் நித்தியம் அப்படின்னா அனித்தியம். நினைவு அப்படின்னா மறதி. நீதி அப்படின்னா அநீதி. அதுபோல் நீளம் அப்படின்னா குள்ளம். ஸோ அப்போது இந்த எதிர்ச்சொல் வந்து இன்னொரு முறை பார்த்துறோம். என்னென்னு பார்த்தோம்? நண்பகல் அப்படின்னா நள்ளிரவு, நன்மை அப்படின்னா தீமை, நனைதல் அப்படின்னா புலர்தல், அதுபோல் நல்லொழுக்கம் அப்படின்னா தீயொழுக்கம், நல்வழி அப்படின்னா அல்வழி, அதுபோல் நல்வினை அப்படின்னா தீவினை, நித்தியம் அப்படின்னா அனித்தியம், அதுபோல் நினைவு அப்படின்னா மறதி, நீதி அப்படின்னா அநீதி, நீளம் அப்படின்னா குள்ளம். அதுபோல் சொல்லுக்கான பொருளறிதல். இதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்ட்டுனா வேட்டம். வேட்டம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மீன் பிடித்தல். அதுபோல் களி அப்படின்னா உப்பங்களி. அதுபோல் செரு அப்படின்னா செரு அப்படின்னா வயல். அதுபோல் கொல்லை, கொல்லை அப்படின்னா என்ன சொல்கிறோம்? விலை. அதுபோல் என்றூல் அப்படின்னா சூரியனின் வெப்பம். விடர் அப்படின்னா மலை வெடிப்பு. அதுபோல் கதல் அப்படின்னா விரைவு. அதுபோல் உமணர் அப்படின்னா உப்பு வணிகர். அதுபோல் எல் வலை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? ஒளிரும் வளையல். எல் வலை அப்படின்னா ஒளிரும் வளையல். அதுபோல் விழி அரி அப்படின்னா குரல் கேட்க. விழி அரி அப்படின்னா குரல் கேட்க. ஸோ இன்னொரு முறை பார்த்துடலாம். சொல்லுக்கான பொருளறிதல். அதில் வந்து ஃபர்ஸ்ட் என்ன பார்க்குறோம்? வேட்டம் அப்படின்னா மீன் பிடித்தல். களி அப்படின்னா உப்பங்களி. அதுபோல் செரு அப்படின்னா வயல். கொல்லை அப்படின்னா விலை. அதுபோல் வந்து என்றூல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? சூரியனின் வெப்பம். விடர் அப்படின்னா மலை வெடிப்பு. கதல் அப்படின்னா விரைவு. அதுபோல் வந்து உமணர் அப்படின்னா உப்பு வணிகர். அதுபோல எல் வளை அப்படின்னா ஒளிரும் வளையல். விழி அரி அப்படின்னா குரல் கேட்க. சரி, அதுபோல் அடுத்த டாபிக் வந்து கலை சொற்கள். கலை சொற்கள்ல ஃபர்ஸ்ட் வந்து பார்க்குறோம் ஃபோல்டர் அப்படின்னா என்ன சொல்றோம்? உரை. அதுபோல ஃபைல் அப்படின்னா கோப்பு. அதுபோல வந்து ஜெனரலைசேஷன் அப்படின்னா வரைகலை. அதுபோல அடுத்து வந்து ஜெண்டர் ஹியூமன் அப்படின்னா பால் உயர்திணை. ஜெண்டர் நான் ஹியூமன் அப்படின்னா பால் அக்ரிணை. கிராமட்டிக்கல் அப்படின்னா இலக்கண பொருள். கிராமட்டிக்கல் அப்படின்னா இலக்கண பொருள். ஜியோகிராஃபி அப்படின்னா புவியியல். ஜியோகிராஃபி அப்படின்னா புவியியல். கிராஃபிக் அப்படின்னா வரையியல் மற்றும் வரைகலை. வரையியல் மற்றும் வரைகலை. அதுபோல ஹைராக்கி அப்படின்னா அடுக்கதிர் அடுக்கதிகாரம் அடுக்கதி அடுக்கு அதிகாரம். ஹைராக்கி அப்படின்னு என்ன சொல்றோம்? அடுக்கதிகாரம். அதுபோல ஹைப்பர்போல் அப்படின்னா மிகை நவிற்சி. மிகை நவிற்சி. ஸோ பார்த்துடலாம். கலைச்சொற்கள்ல ஃபர்ஸ்ட் வந்து ஃபோல்டர் அப்படின்னு என்ன பார்க்குறோம்? உரை. அதுபோல ஃபைல் அப்படின்னா கோப்பு. அதுபோல ஜெனரலைசேஷன் அப்படின்னா வரைகலை. ஜெண்டர் ஹியூமன் அப்படின்னா பால் உயர்திணை. ஜெண்டர் நான் ஹியூமன் அப்படின்னா பால் அக்ரிணை. கிராமட்டிக்கல் அப்படின்னு என்ன பார்க்குறோம்? இலக்கண பொருள். அதுபோல ஜியோகிராஃபி அப்படின்னா புவியியல். கிராஃபிக் அப்படின்றனா வரையியல் வரைகலை. மற்றும் ஹைராக்கி அப்படின்றனா அடுக்கதிகாரம். ஹைப்பர்போல் அப்படின்னா மிகை நவிற்சி. அதுபோல பழமொழிகளை பூர்த்தி செய்க. இல்லை ஃபர்ஸ்ட் வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்ட்டுனா மூத்தோர் சொல் வார்த்தை அமுதம். மூத்தோர் சொல் வார்த்தை அமுதம். அதுபோல அடுத்து மூன்று வயதில் அண்ணன் தம்பி, பத்து வயதில் பங்காளிகள். மூத்தது மோளை, இளையது காளை. அதுபோல அடுத்ததுல வந்துட்டு என்ன பார்க்குறோம் அப்படின்ட்டுனா மெய் சொல்லி கெட்டவனும் இல்லை, பொய் சொல்லி வாழ்ந்தவரும் இல்லை. அதுபோல மெல்ல பாயும் தண்ணீர் கல்லையும் குழியாக்கும். மேருவை சார்ந்த காகமும் பொன்னிறம். மேருவை சார்ந்த காகமும் பொன்னிறம். அதுபோல மேற்கே மழை பெய்தால் கிழக்கே வெள்ளம் வரும். மேற்கே மழை பெய்தால் கிழக்கே வெள்ளம் வரும். மோகம் முப்பது நாள், ஆசை அறுபது நாள். அதுபோல மௌனம் மலையை மலையை சாதிக்கும். மௌனம் மலையை சாதிக்கும். சரி, அதுபோல அடுத்தது யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். இது ஒரு ஈஸியான பழமொழி தான், நல்லா கிளியரா நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். மூத்தோர் சொல் வார்த்தை அமுதம். மூன்று வயதில் அண்ணன் தம்பி, பத்து வயதில் பங்காளிகள். மூத்தது மோளை, இளையது காளை. மெய் சொல்லி கெட்டவனும் இல்லை, பொய் சொல்லி வாழ்ந்தவனும் இல்லை. மெல்ல பாயும் தண்ணீர் கல்லையும் குழியாக்கும். மேருவை சார்ந்த காகம் பொன்னிறம். போல மேற்கே மழை பெய்தால் கிழக்கே வெள்ளம் வரும். மோகம் முப்பது நாள், ஆசை அறுபது நாள். மௌனம் மலையை சாதிக்கும். யானைக்கொரு காலம் வந்தால் பூனைக்கொரு காலம் வரும். அதற்கடுத்துல பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். அதில் ஃபர்ஸ்ட் என்ன பார்க்குறோம்? பிரபஞ்சம். பிரபஞ்சம் அப்படின்னா புடவி அல்லது உலகம். அதுபோல வந்து பிரபலம் அப்படின்னா கீர்த்தி அல்லது வல்லமை அல்லது புகழ். அதுபோல பிரபாவம் அப்படின்னா மேன்மை அல்லது வலிமை. அதுபோல பிரபு அப்படின்னா பெருஞ்செல்வன்.
பிரமித்தல் அப்படின்னு என்ன சொல்றோம்? மயங்குதல் அல்லது திகைத்தல். பிரமுகர் அப்படின்னா பெருஞ்சிறப்பர், பெருஞ்சிறப்பர் அல்லது பெருந்தகைமையர், பெருஞ்சிறப்பர் அல்லது பெருந்தகைமையர். பெரியர் அல்லது பெரும்புள்ளி, பெருஞ்சிறப்பர் அல்லது பெரும் பெருந்தகை தமையர், பெரும் தகைமையர் அல்லது பெரியர் அல்லது பெரும்புள்ளி. அதுபோல பிரம்மோற்சவம் அப்படின்னா பெரும விழா. பிரயோகம் அப்படின்னா செலுத்துகை அல்லது மேற் செலுந்துசை, மேற் செலுத்து மேற் செலுத்துசை. அதுபோல அடுத்தது பயன்படுத்துகை. பிரயோசனம் அப்படின்னு என்ன சொல்றோம்? பயன் அல்லது பயன்பாடு அல்லது உதவி. அதுபோல பிரளயம் அப்படின்னா ஊழி முடிவு அல்லது அழிவு அல்லது வெள்ளம். சரி, ஓகே டன். ஸோ அப்போ என்னென்ன பார்த்துருக்கோம்? பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்ல பிரபஞ்சம் அப்படின்னா புடவி அல்லது உலகம். பிரபலம் அப்படின்னா கீர்த்தி, வல்லமை அல்லது புகழ். பிரபாவம் அப்படின்னா மேன்மை அல்லது வலிமை. பிரபு அப்படின்னா பெருஞ்செல்வன். பிரமித்தல் அப்படின்னா மயங்குதல் அல்லது திகைத்தல். பிரமுகர் அப்படின்னு என்ன சொல்றோம்? பெருஞ்சிறப்பர், பெருந்தகைமையர், பெரியர் அல்லது பெரும்புள்ளி. அதுபோல பிரம்மோற்சவம் அப்படின்னா பெரும விழா. பிரயோகம் அப்படின்னா செலுத்துகை, மேற் செலுத்துகை, மேற் செலுத்துகை அல்லது பயன்படுத்துகை. அதுபோல பிரயோசனம் அப்படின்னா பயன்பாடு, பயன் அல்லது உதவி. அதுபோல பிரளயம் அப்படின்னா ஊழி முடிவு, அழிவு அல்லது வெள்ளம். சரி, அதுக்கு அடுத்ததுல தமிழ் மொழி தொடர்பான செய்திகள். மொழி மொழிகள் தோன்ற அடிப்படையான மொழியை மொழிகள் தோன்ற அடிப்படையான மொழியை மூல மொழி என்பர். அதுபோல இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டவர் ச அகத்தியலிங்கம். ஒரு மூல மொழியிலிருந்து தோன்றி வளரும் மொழியை கிளை மொழி என்பர். அதுபோல திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலை எழுதியவர் கால்டுவெல். அதுபோல தமிழ் மொழியின் தமிழ் மொழியில் உள்ள மிக பழமையான நூல் தொல்காப்பியம். தமிழ் மொழியில் உள்ள மிக பழமையான நூல் தொல்காப்பியம். நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா என பாராட்ட பெற்றவர் பாராட்ட பெற்றவர் பாரதியார் ஆவார். நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா என பாராட்ட பெற்றவர் பாரதியார் ஆவார். அதுபோல துரியோதனனின் தந்தை திருதராட்டிரன் ஆவார். காந்திய கவிஞர் என போற்றப்படுபவர் நாமக்கல் வே ராமலிங்கனார். அதுபோல உவமை கவிஞர் உவமை கவிஞர் சுரதா. அதுபோல புது கவிதை வளர்ச்சியில் யாருடைய பங்களிப்பு போற்றத்தக்கது அப்படின்னா வள்ளிக்கண்ணன். புது கவிதை வளர்ச்சியில் யாருடைய பங்களிப்பு போற்றத்தக்கது அப்படின்னா திரு வள்ளிக்கண்ணன் அவர்கள். சரி, அப்போ என்ன பார்த்தோம்? அதாவது மொழிகள் தோன்ற அடிப்படையான மொழியை மூல மொழி என்பர். அதுபோல வந்து இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டவர் ச அகத்தியலிங்கம். ஒரு மூல மொழியிலிருந்து தோன்றி வளரும் மொழியை கிளை மொழி என்பர். அதுபோல திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலை எழுதியவர் கால்டுவெல். அதுபோல தமிழ் மொழியில் உள்ள மிக பழமையான நூல் தொல்காப்பியம். நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா என பாராட்ட பெற்றவர் பாரதியார் ஆவார். அதுபோல துரியோதனனின் தந்தை திருதராட்டிரன் ஆவார். காந்திய கவிஞர் என போற்றப்படுபவர் நாமக்கல் வே ராமலிங்கனார். அதுபோல அடுத்து வந்து உவமை கவிஞர் சுரதா ஆவார்.
புது கவிதை வளர்ச்சியில் யாருடைய பங்களிப்பு போற்றத்தக்கது அப்படின்ட்டுனா திரு வள்ளிக்கண்ணன் அவர்கள். சரி, அப்போ இன்னைக்கான தொண்ணூத்தி ஏழாவது நாளுக்கான எழுபது கேள்விகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். நூறு நாள் எழுபது கேள்விகள், டோட்டலாக வந்து ஏழாயிரம் கேள்விகள். அதுதான் வந்து நம்மளோட டார்கெட்டு. நீங்கள் இந்த ஏழாயிரம் கேள்விகளை புத்தகமாக வாங்கி படிச்சுக்கலாம். ரூபாய் எழுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது. நம்ம இன்ஸ்டியூட்டோட WhatsApp number seven three five eight nine one zero five four eight. இந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் வந்து சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு புத்தகத்தை கொரியர் பண்ணிடுவாங்க, ரிசீவ் பண்ணிக்கலாம். அண்ட் அதே போல் வந்து நம்ம யூனிட் சிக்ஸு முன்னாடி வந்து யூனிட் எயிட்டாக இருந்தது, அதில் வந்து மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தைந்து கேள்விகள் எடுத்திருக்கோம். அது ரிலேட்டடான வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், நீங்கள் அதையும் ஒரு முறை செக் பண்ணிக்கலாம். அந்த புத்தகத்தோட ப்ரைஸ் வந்து ருபீஸ் ஃபைவ் நைன்ட்டி நைன். நீங்கள் அதையும் வந்து இதே நம்பருக்கு வந்து பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்கன்னா தேவை இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து அதை நீங்கள் வாங்கிக்கலாம். சரி, ஸோ அப்போது good morning, have a great day. இந்த நாளை வந்து மிகவும் இனிமையாக முழுமையாக பயன்படுத்துங்க. எப்போதும் சொல்கிறது போல தான், நீங்கள் வந்து இன்று இரவு வந்து உறங்க போகும்போது இந்த நாளை முழுமையாக பயன்படுத்திட்டோம் அப்படிங்கிற ஒரு நிம்மதியோட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட நீங்கள் வந்து உறங்க போகணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து இந்த நாளை வந்து முழுமையாக பயன்படுத்துங்க. இனிய காலை வணக்கம். Good morning, have a great day. வேறொரு வீடியோவில் நம்ம வந்து சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.